பல மாவட்டங்களில் மீண்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை உயர்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில மறுபடியும் நமக்கு பிப்ரவரி இறுதியில பரவலாக பல்வேறு மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பிப்ரவரி இருபது முதல் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க தொடங்கிரும். பிப்ரவரி இறுதியில் பரவலாக மிதமானது முதல் கனமழையினுடைய தீவிரத்தை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு பரவலாக படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். அதைத் தொடர்ந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது சில இடங்களில் மாத இறுதியில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தற்போது வரைக்கும் இந்த கனமழையானது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டுமே இந்த மாத இறுதியில் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். ஆனால் நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இன்றும் நாளை ஒரு சில இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு. மற்றபடி பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் சில இடங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரித்தே காணப்படும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரை பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கணிசமாக அதிகரிக்கக்கூடும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதிலும் குறிப்பாக அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு குறைந்து விட்டது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓரிரு நாட்கள்ல நமக்கு ஆங்காங்கே குளிருடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது போல இருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல குறைந்துவிடும். அப்போ நமக்கு மார்ச் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக ஒரு மிதமான மழை பொழிவுகள், அதாவது உள் மாவட்டத்தில் மிதமான மழை, லேசான மழையை எதிர்பாருங்க. இந்த மழை எல்லாமே பதிவாகிய பிறகுதான் நமக்கு இந்த கோடை காலம் மற்றும் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். அதனால மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் உண்டு. பல மாவட்டங்களில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாத இறுதியில் பரவலாக படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். மார்ச் முதல் வாரத்திலும் ஒரு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு, சில இடங்களில் கனமழை பதிவாகிவிட்டு அதன் பிறகு நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிரும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மிக கடும் வெப்பம் பதிவாகும். ஏப்ரல் மாதங்களிலேயே நமக்கு இயல்பிலிருந்து ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும். மே மாதங்களில் இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக, இயல்பை விட அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு உறுதியாக தமிழ்நாட்டில் கடும் வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.